பொதிகை மலை உயிரோவியங்கள்.
மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி ஆறு.
மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னாலே நிறைய ஞாபகத்துக்கு வர்றது முதல்ல காடு. அடுத்தது வந்து எது ஞாபகத்துக்கு வரும்? அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள், பறவைகள், இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னதான் வந்து காடு நம்ம மனசுல வந்து பசுமையாக பதிஞ்சிருந்தாலும் காட்டுக்குன்னு ஒரு இசை உண்டு. காட்டுக்கு ஏது இசை, யார் இசையமைச்சது அப்படிங்க நினைக்கலாம். ஆனால் காட்டுக்கான ஒரு இசை என்னன்னா அந்த பறவைகளுடைய சத்தமும் விலங்குகளின் சத்தமும் தான். அதுலேயும் பகலில் பார்த்தீங்கன்னா வந்து விலங்குகளுடைய சத்தம் அதிகமாக இருக்காது, இந்த பறவைகளுடைய சத்தம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். நைட்டு பார்த்தீங்கன்னா பறவைகளை விட விலங்குகளுடைய சத்தம் அதிகமாக இருக்கும். இந்த விலங்குகளின் பறவைகளின் சத்தம் தான் காட்டுடைய இசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு வன உயிரினம் சரணாலயம் பார்க்க போகிறோம். kanyakumari வன உயிரின சரணாலயம். இங்கே நீங்கள் அப்படி எதுவுமே பெரிய சரணாலயம் கேள்விப்பட்டது இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த பகுதி, அதாவது kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையுடைய சில பகுதிகள் வன உயிரின சரணாலயமாக இருக்குது. இந்த சரணாலயத்தில் பார்த்தீங்கன்னா களக்காடு முண்டன்துறை புலிகள் காப்பகம் மற்றும் நெய்யாறு வன சரணாலயத்தை ஒட்டி இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வருஷம் ஏறத்தாழ நாற்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து ஏழு ஹெக்டேர் பரப்பளவில் ஒரு வன உயிரின சரணாலயமாக இது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சரணாலயத்தில் வந்து என்ன மாதிரியான காடுகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோலை காடுகள், புல்வெளி காடுகள், பசுமை மாறா காடுகள், புதர் காடுகள், இலையுதிர் காடுகள் மற்றும் உட்புதர் காடுகள் இந்த பகுதியில் இருக்கு. இந்த அரசு மற்றும் தனியார் ரப்பர் தோட்டங்கள் இங்கே அதிகமாக இருக்கு. இங்கே அந்த பேச்சிப்பாறை, முக்கடல் அணை, கன்னிமுத்து சோலை, உலக்கை அருவி, காளிகேசம் போன்ற சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடங்களும் ரொம்ப அதிகமாக இருக்கு. காணி மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளும் இங்கே இருக்குன்னு சொல்றாங்க. அந்த காணி மக்கள் தான் இந்த காட்டை காப்பாற்றுவதற்கு ஒரு காரணமாகவும் இருக்காங்க அப்படின்றதும் மறுக்க முடியாத உண்மை. அடுத்து என்ன சரணாலயம்? நெல்லை வன உயிரின சரணாலயம். திருநெல்வேலி மாவட்டத்தின் உயிர்ப்பன்மை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளை உள்ளடக்கி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதனுடைய மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் சொல்றாங்க. இங்கேயும் வரையாடு, காட்டு மாடு, கேளையாடு, புள்ளிமான் போன்றவைகளும் புலி, சிறுத்தை, கரடி போன்ற மாமிச உண்ணிகளும் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பகுதியில் ஒரு பெரிய ஸ்பெஷல் என்னன்னா ஆமைகள் வந்து ரொம்ப ஸ்பெஷல். நட்சத்திர ஆமை, திருவாங்கூர் ஆமை, செங்கால் நாரை, இருவாச்சி, மஞ்சள் மீசை ஆள்காட்டி பறவை, மரங்கொத்தி பறவை போன்ற பறவை இனங்களும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர ஆமைங்கிறது ரொம்ப நம்ம எல்லாம் ரொம்ப கவரக்கூடிய ஒரு உயிரினம். நமக்கு தெரியும், ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. மரங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி தான்றி மரம், முள்கிழவை, வெடிப்பலா, காட்டுக்காரை, ருத்ராட்சம் போன்ற மர வகைகளும் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வன பகுதியில வன உயிரினங்களின் நடமாட்டம் அதிகமா இருக்கும். பொதுவா நீங்க இந்த kanyakumari வன உயிரின சரணாலயத்தை விடவும் நெல்லை சரணாலயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விலங்குகள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. வடமேற்கு தென்மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பருவமழைகளும் வந்து இந்த பகுதியில் அதிகமாக பெறதுனால எப்போவுமே இந்த பகுதி செழிப்பாகவே இருக்கும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு வந்து எந்த ஒரு மழை இல்லை அப்படிங்கிற கஷ்டமும் பெரும்பாலும் இருக்காது. அது மாதிரி செழிப்பாகவே இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், குற்றால அருவிகள் வந்து எப்போவாவது வறண்டு போகும். அந்த அருவிகளில் எப்போவுமே தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி காட்டு ஓடைகள்லையும் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த விலங்குகள், இங்கே இருக்கக்கூடிய பறவைகள் நீருக்கு பிரச்சனை இல்லாமல், குடிக்கிற நீருக்கு பிரச்சனை இல்லாமல் செழிப்பாக இருப்பாங்க. அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பசுமை மாறா காடுகள் பார்த்தீங்கன்னா எப்பவும் பசுமையாகவே இருக்கும். தாமிரபரணி நதி உருவாகி வரக்கூடிய அந்த பொதிகை மலையில பார்த்தீங்கன்னா அதுவும் எப்பவுமே ரொம்ப வந்து செழிப்பாக இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லுவாங்க. வற்றாத ஜீவ நதியாக வந்து தாமிரபரணி ஏன் சொல்கிறாங்கன்னா இந்த செழிப்பான பகுதியிலேருந்து அது உருவாகி வர்றதுனால தான் அந்த வற்றாத ஜீவ நதியாக நெல்லை சீமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அன்னையாக அந்த நதி இருந்துட்டு இருக்கு. அடுத்த சரணாலயம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சாம்பல் நிற அணில்கள் வன உயிரின சரணாலயம். சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடிய அணில்கள் வந்து இங்கே அதிகமாக காணப்படுறதுனால சாம்பல் நிற அணில் வன உயிரின சரணாலயமாக இதை சொல்கிறாங்க. அது பேரே அதைத்தான் வச்சுருக்காங்க. இங்கே சாம்பல் நிற அணில்கள் மட்டும் இல்லைங்க, இது தாண்டி நிறைய உயிரினங்கள் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் இந்த சாம்பல் நிற அணில்கள் அதிகமாக இருக்கிறதுனால அதனுடைய பேரே வந்து இந்த சரணாலயத்துக்கு வச்சுருக்காங்க. அரிய வகை தாவரங்கள், விலங்குகளும் இங்கே அதிகமாக இருக்குது. புலி, கரடி, யானை, சிங்கவால் குரங்கு, வரையாடு, அப்புறம் சாம்பல் நிற அணில் போன்ற முப்பத்தி ரெண்டு வகையான விலங்குகள் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. இருவாச்சி பறவைகள் இங்கே அதிகமாக இருக்குது. ஸ்ரீலங்கன் சிகார் பூங்குருவி, ஆந்தை, பிராக்மவுத், மலபார் விஸ்லிங் த்ரஸ்னு ஒரு பறவை, என்னென்னலாம் பேர் வச்சுருக்காங்க பாருங்க, காட்டுக்கோழி மற்றும் ஹான் அவுல் போன்ற பறவைகளும், அதாவது இருநூறுக்கு மேலான பறவைகளும் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தி மூன்று வகையான ஊர்வன, நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடிய இருபத்தஞ்சு வகையான உயிரினங்களும் ஐம்பத்தாறு வகையான வண்ணத்து பூச்சி இனங்களும் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. இலையுதிர் காடுகள், முட்புதர் காடுகள், அதே மாதிரி பசுமை மாறா காடுகள், வறண்ட தேக்கு காடுகளும் இந்த பகுதியில் அதிகமாக இருக்குது. இந்த பகுதி வந்து மழை மறைவு பிரதேசம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம வந்து நெல்லை பகுதியை வந்து மழை பொழிவு அதிகமாக உள்ள செழிப்பான பகுதின்னு சொன்னோமோ, ஆனால் இதுக்கு நேர்மாறில் இது வந்து மழை மறைவு பிரதேசமாக இருக்கிறதுனால வருடத்தில் பல மாதங்கள் வந்து மழை இல்லாமல் கொஞ்சம் வறண்டு தான் காணப்படும் சொல்கிறாங்க. இதனால தான் தீ விபத்துகள் வந்து இந்த பகுதியில் அதிகமாக நடக்குது. ஏன்னா அந்த வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா காய்ஞ்ச புல் எல்லாம் சூடாகி சீக்கிரமாக தீப்பிடிக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த பகுதியில் இருக்குது. இன்னும் ஒரு வன உயிரின சரணாலயம் பற்றி நம்ம பேச போகிறோம் அடுத்த எபிசோடில்.
மேற்கு தொடர்ச்சி மலை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.